குருவே சரணம் சரணம்.
ஆ மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். நான் திருவாரூர் பிரவீன் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் முதல்ல thank you master. எனக்கு ஒரு satori ஒரு ஒன் டேஸ் மட்டும் பெர்மிஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர். நான் போன லாஸ்ட்டு சடோரிக்கு நான் வர வேண்டியது, பட் சூழ்நிலையில என்னால் வர முடியல. கொஞ்சம் சைக்காட்டிஸ்ட்டை பார்த்துட்டு கொஞ்சம் மன பிரச்சனையாக இருக்கிறதுனால நான் என்னால் வர முடியல. இந்த மாதம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ஒன் டேஸ் வந்து அட்டன் பண்ண சொல்லி ரொம்ப நன்றி மாஸ்டர். முதல்ல நான் என்னுடைய அந்த சடோரியை பற்றி நான் முதல்ல விளக்கம் சொல்லிடுறேன் மாஸ்டர். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதுக்கு அடுத்த சடோரிக்கு அடுத்து அட்டன் பண்ணக்கூடிய Vipassana நான் முன்கூட்டியே அட்டன் பண்ணிட்டேன். அது உங்களுக்கு நல்லா தெரியும். Vipassana அட்டன் பண்ணாலும் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விட்னஸ் பண்ணி நம்ம நம்ம டெஸ்ட்ராய் பண்ணணும், நம்மளுடைய கர்மாவை நம்மளே டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்போது Vipassana பண்ணும் பொழுது சில நேரம் கர்மா இருக்கிறதுனால விட்னஸ் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம். அப்போது மூலாதாரத்தில் குருசக்தி கனெக்டாக இருக்கும் பொழுது, மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகும்போது குருசக்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது கொஞ்சம் நம்ம விட்னஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பண்ணாத நேரத்தில் நாங்கள் விட்னஸ் பண்ணும்பொழுது உங்களுக்குள்ளே விட்னஸ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. நீங்கள் சடோரியை என்ன பர்பஸ்க்காக நீங்கள் நடத்துனீங்க, ஆத்மாக்களின் சங்கம் வந்து என்ன பர்பஸ்க்காக நடத்துதோ அதுதான் என்னோட நோக்கமே. சமாதி அடைதலாக இருக்கட்டும், இல்லை ஆனந்தத்தை அடைதலாக இருக்கட்டும், இல்லை நான் யார் என்று உணர்வதாக இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்தை அடையிறது தான் என்னோட நோக்கம். நான் என்னுடைய என்னுடைய தேடலில் அப்படி தான் இருந்துச்சு. அறிவு, தெளிவு, ஞானம் அப்படிங்க நல்லா அறிவு வளர்க்கணும், அறிவு வளர்த்தா அதில் ஒரு தெளிவு கிடைக்கும், தெளிவு கிடைச்சி ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. என்னுடைய அனுபவத்தில் கடைசியாக நான் தேடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் அது ஆத்மாக்களின் சங்கம் தான். பெரிய விஷயத்த மாஸ்டர் கொடுக்குறாரு, எங்கேயும் கிடைக்காத ஒரு விஷயத்த ஒரு மாஸ்டர் கொடுக்குறாரு அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம அதை அடைஞ்சிடணுங்கிறதுல தான் என்னுடைய முழு எண்ணமும் இருந்துச்சு. என்னோட நோக்கம். Vipassana அட்டன் பண்ணும் பொழுது அட்டன் பண்ணிவிட்டு நம்ம கண்டிப்பாக சொல்கிறது நம்ம அட்டன் பண்ணிவிடும். குருசக்தி நமக்கு சப்போர்ட் வேணும், நமக்கு மூலாதாரத்தில் மாஸ்டரோட கனெக்ஷன் இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெட்டராக நம்ம வேகமாக ஸ்பீடாக நம்ம இந்த பர்த்தில் முடிக்க முடியலன்னா அடுத்த பர்த்தில் நம்ம வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும், நல்லபடியாக அடுத்த பர்த்தில்னாச்சும் நம்ம முடிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் சொன்னீங்க நான் பதினாலு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நோக்கம் என்னமோ satori அட்டன் பண்ண இந்த பர்பஸ் தான். அந்த நீங்கள் இப்போது satori என்னத்துக்கான நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அதை அட்டன் பண்ண தான். நம்ம அதை செத்து போனாலும் பரவாயில்ல, நம்ம செத்தே போனாலும் பரவாயில்லன்னு தான் நான் முடிவு பண்ணி நான் பண்ணினேன். பட் ஃபேமிலி சைட்லேருந்து சாமியாராக போய்டுவா அப்படி போக அப்படிங்கிற மாதிரி அவங்க போன வாட்டி போன லாஸ்ட் மந்த் என்னை போட்டு படுத்துறதுனால மன பிரச்சனையும் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு வேதனைப்பட்டுச்சு எனக்கு, என்னடா அப்படி ஆகிப்போயிட்டு அப்படின்ட்டு.
அவ்வளோதான் மாஸ்டர். இப்போது இதில் இன்னொரு என் மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எது கட்ட வச்சுச்சு, என் மைண்டு தான் என்னை கட்ட வச்சுச்சு. இது மாதிரி நம்ம போகணும், நம்ம அட்டன் பண்ணணும், வேறு எதுவும் நமக்கு நோக்கம் கிடையாது. மன நமக்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளாக மன சார்ந்த பிரச்சனை அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். நமக்கு நம்மளுடைய ஒரே நோக்கம் அந்த ஒரு நிலையை நம்ம அட்டன் பண்ணணும். அது எப்படியாச்சும் அட்டன் பண்ணாலும் பரவாயில்ல, அது மாஸ்டரோட சப்போர்ட்னாலும் நம்ம அட்டன் பண்ணனாலும் ஏதோ ஒரு முறை நமக்கு கிடைச்சிடணும். எதாம கிடைக்க நோக்காம நோம்பு விட முடியாது. எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம என்னுடைய நோக்கமே அதுதான், நம்ம முயற்சி பண்ணினாச்சும் நம்ம அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் நான் பணமும் கட்டினது, satori அட்டன் பண்ணதும் நான் அதுக்கு தான், பணம் கட்டினதும் அதுக்கு தான், நம்ம அட்டன் பண்ணணுங்கிறது அதுக்கு தான். வேற எந்த நோக்கத்துக்காகவும் satori நான் அட்டன் பண்ண வரல. மனமற்ற நிலையை நம்ம அடையணும். பெரிய விஷயத்துக்கு கொடுக்குறீங்க, யாரும் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்துக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கும் பொழுது அதை நம்ம அட்டன் பண்ணி ஆகணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் பணமும் கட்டினேன். கட்ட வச்சது என் மைண்டு தான். ஆனால் அதே மைண்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, உன்னால் பண்ண முடியாது. எனக்குள்ளே இருக்கு, நான் எனக்கு நான் தனிமையிலே இருந்து பழக்கம் சின்ன வயசுலேருந்து. எனக்கு ஒரு மாதிரி லௌபீக வாழ்க்கையில் ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சின்ன வயசுலேருந்து ஸ்பிரிச்சுவலாக தான் தேடிக்கிட்டு இருப்பேன், ஆன்மீகத்தை பற்றி தான் தேடிக்கிட்டு இருப்பேன். அதுதான் என்னை தேடி கொண்டாந்து உங்கள்கிட்ட விட்டுச்சு. நானாக வந்தது தான். அதில் வந்து நானாக வந்தேன்னா கொண்டாந்து விட்டுச்சா என்னன்னு சரியாக தெரியல. அப்போ இந்த மைண்டே என்ன சொல்லுது, எனக்கு இப்போ சைக்கா மன ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு இருக்குது உங்களுக்கு தான் தெரியும். நான் சொன்னேனே, அப்போ சைக்காட்ரிஸ்ட்டை கொஞ்சம் செக் பண்ணிகிட்டு இருக்கேன். மைண்டு என்ன சொல்லுதுன்னா, கட்ட வச்சது இந்த மனம் தான், என்னை பணம் கட்ட வச்சது இந்த மைண்டு தான். அதே மைண்டு உன்னால் பண்ண முடியாது, நீ செய்ய மாட்ட, ஒரு பயம் உணர்வாக பதட்டினா இருபத்தஞ்சு நாள் இருக்குது சடோரிக்கு. இந்த மாதம் satori அட்டன் பண்ணுறது, ஜனவரி நான் வரப்போகிறேன், உன்னால் முடியாது நடக்காதுங்கிறது இப்போலேருந்தே என்ன பயமுறுத்து. சடோரினா என்னன்னே தெரியாமல் வந்து அட்டன் பண்ணுறவனும் இருக்கிறான், குடும்பத்தோடு வந்து அட்டன் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க, என்னன்னே தெரியாமல் வந்து அட்டன் பண்ணுறோன்னு இருக்கான். நம்ம ஒரு நோக்கத்துக்காக வந்து நம்ம அட்டன் பண்ணுறோங்கும் பொழுது அது ஏன் மைண்டு வந்து உன்னால் பண்ண முடியாது, செய்ய முடியாது, அந்த இடத்துல அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, அவங்க இருக்கிற இடத்துலலாம் உன்னால் செய்ய முடியாது, அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல உன்னால் பண்ண முடியாது, அந்த கூச்ச சுபாவமும் இந்த பய உணர்வும் உன்னை பண்ண கூடாதுங்கிற மாதிரி என் மனமே எனக்கு வந்து எதையே என்னை கட்ட வச்சதே என் மைண்டு தான். என் மனம் தான் சடோரிக்கு என்னை பணம் கட்ட வச்சுச்சு. நான் அட்டன் பண்ணி நம்ம அட்டன் பண்ணணும், வேறு எந்த நோக்கமும் நமக்கு வேணாம், மனம் எதுவுமே நமக்கு வேணாம், ஒரே விஷயம் தான் அப்படின்னு சொன்னது என் மைண்டு தான். ஆனால் அதே மைண்டு இன்னைக்கு எனக்கு எதிரியாக நிற்கிதே, இது ஏன்? இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அறிவு, தெளிவு, ஞானம். ஞானம்ங்கிறது உங்கள்கிட்ட வந்தால் கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இந்த பர்த்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அதை தாண்டா நெக்ஸ்ட் ஏதோ ஒரு விஷயத்தில் கிடைச்சிருங்கிறதுல எனக்கு நல்லா தெரியும். இதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கிறேன். பட் என் மனமே நீ செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லி இப்போலேருந்து இன்னையிலேருந்தே ம ஒரு பயம் வரணும், பயங்கரமான ஒரு பயத்தை காட்டுது என்கிட்ட. உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ சும்மா தான் அங்கே போய் நீ பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி படுத்துது. அப்படிங்கும் பொழுது எனக்கு இது நான் என் மேலே என்ன தப்பு இருக்குது, நான் பணம் கட்டணும்னு நான் தான் கட்டினேன், அப்போது நான் தான் satori அட்டணும்னு முடிவு பண்ணேன். அப்போ நான் என் மனமே எனக்கு எதிரியாக இருக்குங்கிறது ஏன் ரெண்டுமே இதையும் பண்ணுது அதையும் பண்ணுது, இது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு அங்கே வந்து பண்ண முடியுமா என்னால்? அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. உங்கள் நீங்கள் சொல்லுவீங்க இங்கே ரெண்டே ஆள், ஒன்றுனா இன்னொன்று நீ, அடுத்தவன் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம இங்கே எதிர்பார்க்கக்கூடாது, ஒன்று நீ இன்னொன்று நான் அப்படிங்கும் பொழுது நான் சொல்கிறத நீ செஞ்சே ஆகணுங்கும் பொழுது எப்படி நம்ம செய்வோமா, சரணம் மாஸ்டர் சொல்கிறது நம்மளால் செய்ய முடியுமா, நமக்கு அங்கே நடக்குமா, நம்மளால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி என் மனம் இப்பயே என்னை கேள்வி கேட்குது. அப்படின்னா அந்த கட்ட வச்சது என் மைண்டு தானே மாஸ்டர். சடோரிக்கு படத்தை கட்ட வச்சு ஏதோ இந்த இந்த நிலையை நம்ம அட்டன் பண்ணணும், பெரிய விஷயம் கொடுக்குறாரு மாஸ்டர், அதை நம்ம அட்டன் பண்ணுங்கிறது என் மைண்டு. பட் என் மனமே என்ன இன்னைக்கு எதிரியாக நிற்கிதுங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டுக்கும் உள்ள என்ன ப்ராப்ளம்? எனக்கு மனமே எனக்கு இப்போ பைத்தியம் பிடிச்சி பெருமை இருக்க மாதிரி இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருக்குது. உங்களோட ஒரு ஆறுதலான வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு ரெண்டு ஒரு சில வார்த்தைகள் எனக்காக சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உங்கள் நேரத்தை வீணடிச்சதுக்கு மன்னிக்கவும் மாஸ்டர். Thank you, நன்றி, வணக்கம்.
வணக்கம் பிரவீன் சுந்தர், திருவாரூர். உங்களோட கேள்வி கேட்டு ஒன்று அனுப்பிச்சிருக்கீங்க. ஜென்ரலாக ஆன்மீகத்தில் ஒரு ஒரு லட்சம் பேர் முயற்சி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க மக்கள் தொகையினால், ஒரு ஒரு லட்சம் பேராவது ஆன்மீகத்தில் முயற்சி பண்ணுவாங்க. டென் பர்சன்டாவது இருக்கும். அது வந்து சக்ஸஸ் ரேட்டுக்கு பக்கத்தில் போகிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் இருக்கும். பத்தாயிரம் பேர் போவாங்க. சக்ஸஸ் பண்ணுற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கம்மி, பத்தாயிரத்தில் ஒருத்தன் தான். ஸோ ஒரு கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிற இடத்துல ஒருத்தன் மட்டும்தான் சைன் பண்ணுவான். இது ஜென்ரல். பட் ஞானிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூறு கோடியில் ஒருத்தன் தான் enlightenment ஆவான்னு சொல்லியிருக்காங்க எல்லா நாடுகளுமே. உலக மக்கள் தொகை எழுநூறு கோடி பேர்னா இப்போ ஏழு பேர் ஞானம் அடைஞ்சவன் இருப்பான் உலகத்தில். ஏழு புத்தா இருப்பான். புத்தானா ஏற்கனவே இருந்த புத்தாவோட கேரக்டர் ஒன்று மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒரு மா அதே மாதிரி தான் இருப்பான்லாம் சொல்ல முடியாது. புத்தா எந்த ஒரு என்லைட்டட் மாஸ்டரும் இந்த ஒரு என்லைட்டட் மாஸ்டர் மாதிரி இருக்க மாட்டான். ஒருத்தன் டிஃப்ரெண்ட்டாக இருப்பான். ஒருத்தன் காட்டுக்குள்ளே குந்திருக்கலாம், ஒருத்தன் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கலாம், ஒருத்தன் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கலாம், ஒருத்தன் ராஜா மாதிரி இருக்கலாம், ஒருத்தன் வந்து பயங்கர பேரரசன் மாதிரி கூட வாழ்வான். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒருத்தன் யாருமே தெரியாமல் கூட இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்கள் பிரச்சனைக்கு வருவோம். மனிதர்களில் மூணு வகையான மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று முட்டாள், இன்னொன்று அறிவாளி, அதுக்கடுத்து புத்திசாலி. இந்த மூணு பேர்த்தில் யாரா சீக்கிரம் ஞானம் அடையும்னு கேட்டிங்கன்னா முட்டாள். முட்டாள் எளிதில் ஞானம் அடைவான். ஏன்னா அவன் எளிதில் நம்புவான், அதனால் அவனால் சரணாகதி அடைய முடியும். சரணாகதி அடையிறனால ஈஸியாக அவனுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அவன் மைண்டில் பெருசாக ஒன்றும் இருக்காது அவனை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. நம்புனான சரணாகதி அடைஞ்சிருவான். பக்தி யோகத்தில் இருக்கலாம் பார்த்தீங்களா, அது வேறு மாதிரி இருக்குது. நம்ம பக்தி யோகம் அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போகிறது, ஊர் சுற்றுன்னு போகிறது, மாலையை இருமுடி அங்கே போயிட்டு படி ஏறிட்டு இறங்கங்காட்டி சாராயத்தை குடிச்சிடுறது, பழனியை தாண்டங்காட்டி வேலையை ஆரம்பிச்சது, அங்கே இருக்க சுற்றுலாத்தலங்கள் எல்லாம் சுற்றுறது, காலையில் மாலை போட்டு சாயந்தரம் போகிறது, மூணு நாள் போகிறது, இந்த மாதிரி கூத்து, அதெல்லாம் பக்தி யோகம் கிடையாதா? கடாய் வெட்டி திங்கிறது அந்த பக்தி யோகம் கிடையாது. சரணாகதியான பக்தி யோகம், மீனா கிருஷ்ணன்கிட்ட வச்ச மாதிரி, கண்ணப்பர் சிவன்கிட்ட வச்ச மாதிரி, அதுதான் பக்தி யோகம். கண்ணப்பனது பக்தி யோகம். அதில் இருக்கிறதுலே சிரமமான விஷயம் பக்தி யோகம் தான். அது எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. காவடி தூக்குறனாலேயோ நடப்பயணம் போகிறனாலேயோ நடந்துடாது. உண்மையான உள்ளார்ந்த ஒரு இது இருக்கணும்.
எதுக்கு அவ்வளோ சிஸ்டமேட்டிக் பண்ணுறான்னா அப்போ தான் உள்ளார்ந்து ஒரு சரணாகதி வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அத்தனை வருஷம் போக சொல்கிறது, அந்த ஃபாலோ பண்ணுற சொல்கிறதெல்லாம். அப்போ சரணாகதி ஆகும்போது நீ காணாம போக உனக்குள்ள ஒன்று அனுப்பாவ, அப்போ அது நடக்கும். அது ஈஸி. ஒரு அறிவு இல்லாதவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு முட்டாள் என்ன பண்ணுவான்னா, ஈஸியாக சரணாகதி அடைவான், அவன் ஈஸியாக ஞானம் அடைய முடியும். அவனுக்கு தான் முதல் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வாய்ப்பு புத்திசாலி. புத்திசாலி என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு தெரியும் இப்படி இப்படி இப்படின்னு தெரியும் அவனுக்கு வந்து. அவன் வந்து விபாச்சனால சக்ஸஸ் பண்ணிடுவான். கொஞ்சம் சிரமம் தான். பட் முட்டாளோட புத்திசாலி வந்து ஜெயிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான் ஆன்மீகத்தில். முட்டாள் ஈஸியாக ஒரே சைடில் முடிஞ்சிடும் கதை, ஒரே சைடில் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா சரணாகதி இருக்கிறனால. இவன் கொஞ்சம் முயற்சி பண்ணுவான். யார் புத்திசாலி முயற்சி பண்ணி சக்ஸஸ் ரேட்டு பக்கமாக போவான். இந்த அறிவாளி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் கடைசியிலும் ஜெயிக்கவே முடியாது. சிஸ்டத்தில் நீங்கள் சொன்னீங்க அறிவு, தெளிவு, ஞானம். அறிவு பெற்றிருக்கிறவன் அறிவாளி, தெளிவு பெற்றிருக்கிறவன் புத்திசாலி, ஞானம் அடைஞ்சவன் முட்டாளுக்கு நிகராக இருப்பான், சுற்று பூர்த்தியானவனாக இருப்பான். இப்போ நீங்கள் அந்த முதல் கட்டத்தில் இருக்கீங்க, இந்த அறிவில் இருக்கிறீங்க, அறிவை கேதர் பண்ணிட்டு பகுத்தாஞ்சிட்டு இருக்கிறீங்க. அறிவாளியால் சரணாகதி அடைய முடியாது. அவனும் அறிவில் தான் இருக்கான், தெளிவடையில். தெளிவடைஞ்சால் தான் புத்திசாலியாக மாற முடியும், என்னென்னு கண்டுபிடிச்சிட முடியும், அப்புறம் அதில் ஒர்க் அவுட் பண்ண முடியும். இப்போ வந்து நீங்கள் அந்த அந்த ஸ்டேஜில் தான் இருக்கீங்க, ஒரு அறிவாளியான ஸ்டேஜில் இருக்கீங்க. அறிவை வந்து கேதர் பண்ணிட்டு அறிவை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால சிரமம். மனம்தான் பிரச்சனை உங்களுக்கு. அந்த அறிவின் காரணமாக மனம் பிரச்சனை பண்ணும். மனம் என்ன பண்ணும், ஒரு தடவை முடியுங்க, ஒரு தடவை முடியாதுங்க முடியாதுங்க. சாராயம் பார்க்கும், குடிக்கலாங்க ஃப்ரெண்டோட, ஒரு ஒன்றைக்கு மட்டும்தான்டா கொஞ்சோண்டு சொல்கிறாமா குடிக்கலாங்க. குடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லும், அடுத்த நாள் காலம் ச்சே கருமாந்திரம் ஏன்டா குடித்தோம் இப்படி இதையும் சொல்லும் அதையும் சொல்லும். மனதோட தன்மை அப்படி தான். இரவு பகல் இருக்கிற மாதிரி, ஆண் பெண் இருக்கிற மாதிரி, மேலே கீழே இருக்கிற மாதிரி, இதெல்லாம் சேர்ந்தது தான் மனம். இன்றைக்கி சரின்னு சொல்லும், நாளைக்கு தப்புன்னு சொல்லும். இன்றைக்கி தப்புன்னு சொல்கிறத நாளைக்கு சரின்னு சொல்லும். இன்றைக்கி மன்னிக்கவே முடியாதுங்க, நாளைக்கு மன்னிக்கும். மனம் அந்த மாதிரி தான் இருக்குது. அது மனதனோட தன்மை. அதோட நம்ம ஓரியாடக்கூடாது. மனதோட ஓரியாண்டு எவனாலையும் ஜெயிக்க முடியாது. மனதோட ஓரியாண்ட எவனுமே ஜெயிச்சதில்லை. சயின்டிஸ்ட் எடுத்து பாருங்கள், மனதோட ஓரியாண்டுக்கிட்டே இருப்பான். அறிவை வச்சு ஓரியாண்டு ஓரியாண்டு பார்த்து களைப்படைஞ்சுவான், எதையுமே அவனால் கண்டுபிடிக்க முடியாது. களைப்படைஞ்சு சோர்வடைஞ்சு மனமற்ற தன்மை இயலாமை இயலாமைன்னு ஒரு நிலையை வந்து ச சைடாகி உழுவான் பார்த்தீங்களா. அந்த இயலாமையை வந்து போயிடும். ஒன்றும் முடியாதுங்கிற சூழ்நிலையில் மனம் வேலை செய்ய போகும்போது தான் நடந்திருக்கு. நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் எடுத்து பாருங்கள், நீங்கள் இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் யார் வேணால் எடுத்து பாருங்கள், ஆயிரம் கண்டுபிடிக்கும் மேலே கண்டுபிடிச்சார் இல்லையா எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன். அவரோட ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் போதையும் பாருங்கள் அவரோட இயலாமையில் போயிருக்கும். புவியீர்ப்பு விசை கண்டுபிடிச்சி நியூட்டன் முதல்ல எடுத்து பாருங்கள், தன்னால் எதுவும் முடியாதுன்னு சொல்லி சோர்வடைஞ்சு காணாமல் போகும்போது மனம் காணாமல் போகும். அப்போ தான் அது ஒன்று நடந்திருக்கும். அதே தான் மெய்ஞானிகளுக்கும் நடந்திருக்கும். புத்தர் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணான்.
கடுமையான முயற்சி பண்ணான், இருபது வருஷம் கடுமையான முயற்சி பண்ணான். எப்போ முயற்சி பண்ணி முடியாமல் போய் அப்பாடான்னு இருக்கும்போது தான் நடந்தது. ஸோ முயற்சியற்ற தன்மையில் நடக்கக்கூடிய விஷயம், மனிதனோட முயற்சியால் நடக்கிற விஷயம் கிடையாது அது. அப்போ முயற்சியற்ற தன்மை வந்து மனதால் முடியாத சமம். அப்போ மனதோட நீங்கள் ஓரியாட வரைக்கும் உங்களால் எதுவுமே முடியாது. மனம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடும், அது விட்டுறணும், அதுலேருந்து பிரிஞ்சு நிற்கிறதா. அப்போ நம்ம விபாச்சனா பயிற்சி பண்ணலன்னு அர்த்தம். விபாச்சனை கொஞ்சம் சடோரி தன்மையோட பயிற்சி பண்ணணும். விபாச்சனா பயிற்சி வந்து யாரும் கொடுக்கறதில்ல, அதை எடுத்துக்கிட்ட யாருமே அதை செய்யறதில்ல. காரணம் என்னன்னா சிரமம், செய்ய முடியாது. மனதை நேருக்கு நேர் மோதுற ஒரு சமாச்சாரம், நேருக்கு நேராக போய் இலுமினாட்டிக்கிட்டு வந்து மோதுற மாதிரி. அது ஒரு பேரரசர்கிட்ட நேருக்கு நேராக ஒரு குடிமகன் மோதுற மாதிரி. அரசன் மோதிட்டு என்ன பண்ண முடியும்? நேருக்கு நேராக இப்போ நம்ம ஸ்டாலின் எதுக்கிற மாதிரி, மோடி எதுக்கிற மாதிரி முடியுமா? போட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நேருக்கு நேராக ஒரு அரசனை எதிர்க்க முடியாது இல்லையா? அப்போ அவனோட வீரியம் அதிகம், பலம் அதிகம். அதனால் நேருக்கு நேராக போகும்போது சக்ஸஸ் ரேட்டு கம்மி, ஜெயிக்க முடியாது, பயப்படுவாங்க. அதனால யாருமே விபாச்சனா கற்றுக்கிறதில்ல, யாரும் கற்றுக்காதனால சொல்லித்தர்றதில்ல. மற்ற இடத்துல விபாச்சனா கற்றுக்க போகிறது வேறு, டென் டேஸ் ரெஸ்ட் கிடைக்குது, சாப்பாடு கிடைக்குது, அந்த மாதிரியான காரணத்துக்காக நிறைய பேர் போகிறாங்க. புத்திசாலி தெரிஞ்சுக்கிட்டவன் அதில் போய் போய் சக்ஸஸ் பண்ணிவிடுவான். எல்லாத்தினாலையும் முடியாத காரணத்தினால சடோரி தன்மை நம்ம கொடுக்குறோம். ஒரு ஆனந்தத்தில் இருந்து பண்ணுறது ஈஸி. ட்ரையாக பண்ணும்போது ஜி கே கிருஷ்ணமூர்த்தி மூஞ்ச பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரையாக இருக்கும், ஓரியாண்டு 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 உருன்னு இருக்கும். ஓசோ மூஞ்ச பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி, எப்போ பார்த்தாலும் சிரிப்போடு இருக்கும், கண்ணில் ஒளியோடு இருக்கும். ஸோ ஆனந்தத்தோடு கூடிய விழிப்பு அப்போ தான் சக்ஸஸ் பண்ணணும். ஃபியூச்சரில் கண்டுபிடிச்சாங்க, ஸ்ரீ கிருஷ்ணா கொடுத்தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை பரிமாற்ற வளர்ச்சி அடைஞ்சு கொடுத்தாங்க. ஆனந்தத்தோடு கூடிய விழிப்பு தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு விழிப்பு தான், அது வேறு வழியே கிடையாது. குரு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார், மேட்ரை சொல்லிக் கொடுப்பாரு, உணர வைப்பார். உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஆகணும். நீச்சல் நான் கற்றுத் தரலாம், சாப்பிட்றது எப்படின்னு சொல்லித் தரலாம், வாழைப்பழத்தை வச்சு வாயில் ஊட்டலாம், நீங்கள் தான் முழுங்கணும். நீச்சல் கற்று தரலாம், உங்களுக்கு பிடிச்சிக்கலாம், சொரக்குடு கட்டலாம், வயிற்று கீழே த ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் கை நீங்கள் அடிச்சு தான் ஆகணும். அடித்தா தான் உங்களால் நீந்த முடியும். இல்லை காலத்துக்கு என் மேலே படுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களால் தனியாக நீந்தவே முடியாது. அதே மாதிரி தான் அது Vipassana. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், கையில் பிடிப்போம், சொல்லித் தருவோம், நீச்சல் சொல்லுவோம். நீங்கள் தான் விட்னஸ் பண்ணி ஆகணும். அப்போ தான் ஒரு மனிதன் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி தான் இயற்கை படைச்சிருக்கு. அந்த நிலையில் இருக்கிறவன் அந்த நிலையில் இருக்கிற ஆள் அவன் இருக்கும்போது ஒரு குருவோட ஒரு பார்வை போதும். புத்தன் வந்து ஒரு விவசாயி வந்து பார்த்தோன்னே ஞானம் அடைஞ்சானே, அவன் எந்த Vipassana பயிற்சி பண்ணவே இல்லையே அப்படின்னு கேட்கலாம். அப்போ எப்படி புத்தர் பார்த்தோன்னு ஞானம் அடைஞ்சான்? ஆனால் பக்கத்துலேயே தான் நாற்பது வருஷம் தான் பிறந்தவருன்னு சொல்ல போனால் கூட இருந்தான் இல்லையா? கிட்டத்தட்ட அறுபது வருஷங்களுக்கு மேலே அவர் கூட இருந்திருக்கானே, அவர் பார்த்துக்கிட்டே தானே, ஏன் ஞானம் அடைய முடியல? அதனால் நம்ம அவன் அந்த சுய முயற்சியில் வந்தாலும் குரு ஒரு சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு தான் Vipassana தான் ராஜயோகம். பட் அதனால் முடியாது. எப்பவும் ஒரு சப்போர்ட் தேவைப்படுது நமக்கு. ஒரு பிள்ளையாரோ, ஒரு முருகனோ, ஒரு ச மாரியாத்தாலோ, ஒரு மதுரை வீரனோ, ஒரு இயேசுநாதரோ, ஒரு முகமது நபியோ, ஸ்ரீகிருஷ்ணனோ, ஒரு சிவனோ, எவனோ ஒருத்தன் தேவைப்படுறான் நமக்கு. எப்பவுமே அடுத்த மேலேயே ஒட்டிகிட்டு போகணும். எவனையா ஒருத்தன் நமக்கு ஒரு உதவி எப்பவுமே தேவைப்படுது. தானத்தை தெம்பா நிற்கிறதுக்கு நம்ம இது இல்லை, திராணி இல்லை.
அதனால நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா எப்பயுமே அதை ஏற்றுக்கிறதில்ல. அதனால சக்ஸஸ் ரேட்டு கம்மி. மற்றதெல்லாம் இருக்கும். நீங்கள் சாமி கும்பிடவா கடாட்டோன்னா ஊர் விட்டு பேர் கும்பல் வருவான். Vipassana பண்ணலாம்னா ஒருத்தன் கூட வர மாட்டான். சுற்றி பாருங்கள் சமுதாயத்தில் பிரார்த்தனைக்கு எத்தனையோ பேர் வருவான், கும்பல் வலியும். காரணம் ஃபேஸ் பண்ண முடியாதான். ஏதோ ஒரு ஒத்தாசை தேவைப்படுது, யாரோ ஒருத்தன் தேவைப்படுறோம். நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு சொல்லி அவன் மேலே போட்டு நம்ம ஜாலியாக இருக்க விரும்புகிறோம். நம்ம பிரச்சனை கையில் எடுத்துக்க விரும்பலை. நமக்கு பிச்சுக்கிட்டா நம்ம தான் சொரியணும், நமக்கு பசிச்சா நம்ம தான் சாப்பிட்ணும். அடுத்தவன் சாப்பிட்டா நமக்கு வயிறு நம்பாது. பக்கத்தில் சொரிஞ்சிக்கிட்டா நமக்கு பிப்பு அடங்காது. தவிச்ச வாய் தான் தண்ணி குடிக்க முடியும். அதான் உண்மை. அது உண்மையை அப்படியே போட்டு உடைக்க முடியாது. உடைச்சா ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு விரோதமாக நம்ம பேசுகிறோம் இல்லையா? அவனுக்கு சாதகமாக பேசணும். ஒரு முஸ்லீம்கிட்ட போய் அல்லாவே கடவுள்னு சொல்லணும், ஒரு கிறிஸ்டின்கிட்ட போய் இயேசுநாதரே கடவுள்னு சொல்லணும், ஒரு இந்துகிட்ட போய் கிருஷ்ணனே கடவுள்னு சொல்லணும். அப்போ தான் ஏற்றுக்குவான் அவன். என்னைய மாற்றி சொன்னால் ஏற்றுக்க மாட்டான். நான் விரோதி ஆகிடுவேன் அவனுக்கு. அப்போ உண்மையை என்னால் சொல்ல முடியாது. அப்போ அப்போ தான் ஒரு அதுதான் இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் பண்ணியிருக்கோம். ஒரு ஆனந்தத்தை கொடுத்து அந்த ஆனந்த நிலையில் நீ விட்னஸ் பயிற்சி பண்ணுறது ஈஸி. பயிற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ணி வந்துடுது. ஒரு முட்டாளாக இருக்கவனுக்கு ஒன்றுமே தேவையில்லை. சரணாகதி முட்டாளெல்லாம் புத்திசாலியாக இருந்து கூட புத்திசாலி விவரம் தெரிஞ்சுட்டு சரணாகதி அடை தெரிஞ்சானாக்கா அவனுக்கு Vipassana தேவைப்படாது. ஏன்னா தானாக நடந்துடுவான், சரணாகதி அடைஞ்சிருவான். பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டான், பார்வையை மாறிக்குவான். அது அதுதான் ஒரு பியூட்டி அங்கே. அதனால் சடோரியில் நிறைய பேர்த்துக்கு அது நடந்துருது. ஒரு சில புத்திசாலிகள் தொடர்ந்து பயணம் செய்கிறாங்க. அடுத்து கர்ம யோகம், ஞான யோகம், ராஜயோகத்துக்கு பயிற்சிகளை வந்து குருவோட சப்போர்ட் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சில அறிவாளி அறிவாளிகள் தோற்று போயிடுறாங்க. அந்த அங்கேயும் வந்து கம்பேர் பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு அது தெரியும் தெரியும், நான் இதோட கம்பேர் பண்ணுறேன், வாசியோட கம்பேர் பண்ணுறேன், இதோட கம்பேர் பண்ணுறேன். அதில் சூட்சகமாக வாசியோட தன்மை எவ்வளோ வச்சுருக்காங்க, எவ்வளோ பிராண சரீரத்தை வந்து எவ்வளோ பயிற்சிகள் இருக்குது, உடலுக்கு எவ்வளோ பயிற்சி இருக்குது, மனதுக்கு எவ்வளோ பயிற்சி இருக்குது, மூணையும் தொய்வடை வைக்கிறாங்க. மனம் இருந்தால் தானே அங்கே உனக்கு குழப்புது. இப்போ மனதை இல்லாமல் பண்ணணும், அப்போ டயர்டாக வைக்கணும், அப்படான்னு படுத்துக்க வைக்கணும். அப்போ உடல் அப்பாடான்னு படுத்தா தான் மனம் படுக்கும். உடல் சோர்வடைஞ்சு கடுமையான நீங்கள் வேலை செஞ்சுட்டு போயிருந்தீங்கன்னா உடல் வெளியில் அப்பாடான்னு படுத்தீங்கன்னா தூக்கம் நல்லா வரும். வேலையே செய்ய படுத்தீங்கன்னா தூக்கம் வராது. ஏன்னா உடல் டயர்டாகும்போது மனம் டயர்டாகுது. அது நம்ம நல்லா பார்த்துருவோம். ஒரு மூட்டை தூக்குறோன்னு ஒரு விவசாயம் படுத்தோன்னே தூங்குறான், கொரட்டை விட்றான். ஏசி ரூமில் வேலை செய்யறதுனால படுத்தோன்னு தூங்க முடியல. அதனால் அப்போ உடலுக்கும் மனதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ மூச்சுக்கும் மனதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம காமம் வருது, ஒரு பிள்ளையை பார்க்குறோம், ஒரு ஆசை வருது, கோவம் வருதுன்னு மூச்சு வேகமாக போகுது, சூடாக போகுது. அப்போ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்குது, நல்லாவே தெரியுது. அப்போ உடல், மனம், மூச்சு இது மூணுக்கு நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. அப்போ வந்து இதை நம்ம போட்டு தள்ளணும். அப்போ உடலில் எவ்வளோ சோர்வு அடைக்குமோ அதில் சக்தி தீர்க்க முடியுமோ தீர்க்கிறோம். மனதில் இருக்கக்கூடிய எவ்வளோ சோர்வு அடைக்குமோ அதில் இருக்க அத்தனை சக்தி நம்ம செலவு பண்ணுறோம். பிராண சரீரத்தை எவ்வளோ சோர்வு, மூணையும் சோர்வு அடை வச்சு டயர்ட் அடைய வச்சு உங்களை காணாத நிலைக்கு போக வைக்கிறோம்.
மூணு சோர்வடையுது, மூணு தூங்குது, மூணு துடிக்குது தூங்குறதுக்கு. அத்தனையும் நம்ம பண்ணிடுறோம். அதை மற்றவங்களுக்கு பார்த்தா வேறு ஏதாவது ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பார்த்தா அந்த சூட்சுமம் தெரியாது மக்களுக்கு. அந்த அறிவாளிகள் எவனுக்குமே அந்த சூட்சுமம் தெரியாது. புத்திசாலி தெரியும், புத்திசாலி கண்டுபிடிச்சிருவான் என்ன நடக்குது, இதான் நடக்குது, புத்திசாலி கண்டுபிடிச்சிருவான். முட்டாள் அவன்பாட்டு செஞ்சு சரணாகதி ஆயிடுவான். இந்த அறிவாளி மட்டும் மாட்டிக்குவான். இருபது பேரை சடோரிக்கு அட்டன் பண்ணோம்னா கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் அறிவாளி தான் வருவான். எல்லாத்துக்குள்ளேயும் நடக்கிறது நடந்துடும். ஒரு நாலு பேர் கம்பேர் பண்ணிட்டு ஒன்றுமில்லாத போயிடுவான். பத்து பேர் சக்ஸஸ் பண்ணிடுவான். மிச்சம் ஆறு பேர் என்னமோ நடந்துருச்சு, ஆனால் ஒத்துக்காம இழுத்துக்கிட்டு இருப்பான். நாலு பேர் தான் வீணாக போகிறது. அது டிபெண்ட் அப்பான் இந்த பேட்ச் நடக்கும். அதனால் மனதோட ஓரியாடுவது இதுதான் இதுதான் ஃபேக்ட்டு. இது இப்படி தான் நடக்கும். அது இந்த அறிவிலிருந்து தெளிவுக்கு வரும்போது இந்த மாதிரி குழப்பம்லாம் வரும். இன்னொரு பியூட்டி என்னென்னு தெரியுங்களா உங்களுக்கு? ஆன்மீகத்துக்கு வரான்னு வச்சுக்கோ, ஒரு நூறு பேர் வரான்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் தான் ஜெயிக்கிறான்ல, மற்றவங்களாம் இருக்கான்ல தொண்ணூத்தொம்பது பேர், அதில் எண்பது பேர் பைத்தியம் பிடிச்சி போயிடும். அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அது தெளிவடையங்காட்டி சாதாரண மனிதனாக இருக்க வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை. யோசனை பண்ணி அறிவை வளர்த்துக்கிட்டு மனதை போட்டு குழப்பி இருக்கும்போது எண்பது பேருக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடும். மிச்சவங்களாம் சும்மா சுற்றிக்கிட்டு இருப்பான். பாதி பேர் அந்த வேஷத்தில் மாட்டிக்குவான். காவியை கட்டிக்குவான், தாடியை வளர்த்துக்குவான், ருத்ராட்சம் போட்டுக்குவான், சடா முடி வச்சுக்குவான். அந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டுருக்கும். ஜெயிக்கிறவன் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். எல்லாம் காவி கட்டினாலும் ஜெயிக்கிறது இல்லைல்ல. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு அறிவாளியாக இருக்கிறோம், அறிவை பயன்படுத்துகிறோம். அப்போ மனம் இப்படி தான் வேலை செய்யும், அது நம்மளை இப்படி தான் பாசிட்டிவாக சொல்லும், நெகட்டிவ். Vipassana அப்படி தான் இருந்துச்சு. எப்படா போவோம் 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 வந்தீங்க, வந்ததுக்கப்புறம் ஐயோ பார்க்க சொல்லுங்க. அப்போ ரொம்ப சிவியராக மனதில் வந்து நீங்கள் மாட்டியிருக்கீங்க. உங்களுக்கு தான் கண்டிப்பாக satori தேவை. நீங்கள் அந்த மனமற்ற தன்மையை அனுபவிச்சுட்டு வந்தால் தான் மனதோட போராட்டத்துலேருந்து இது பண்ண முடியும். வெறும் சைக்காஸ்ட்னால உங்களை சரி பண்ண முடியாது. satori எடுத்துட்டால் அதுலேயே சரியாயிடும். உங்கள் அதுலேயும் சரியாகணும்னா நீ சைக்காஸ் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். வெறும் சைக்காஸ் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காது. பார்த்துக்குங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?